நமது இல்லத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஏற்கனவே நமது இல்லத்தில் வந்து நாகை மாவட்டத்து ஸ்பெஷல், அப்புறம் மலேக்காரங்களுடைய ஸ்பெஷலாகமான ஜாலரை வந்து எப்படி சுடணும் அப்படிங்கிறத நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இன்றைக்கி அதே ஜாலரில் நம்ம ஸ்டஃபிங், ஒரு சிக்கன் ஸ்டஃபிங் வச்சு எப்படி ஜாலர் முர்த்தபா மாதிரி சுட்டு நம்ம மாப்பிள்ளை பசியாரன்னு சொல்லுவாங்க மருமகனுக்கு செய்கிறது, அந்த மாதிரி ஸ்பெஷல் ஒரு டிஃபன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி சிக்கன் ஸ்டஃபிங் தான் வைக்க போகிறேன். உங்களுக்கு மட்டன் ஸ்டஃபிங் இருந்துச்சுன்னா மட்டன் கைமால கூட செய்யலாம். நான் இதில் வந்து போன்லெஸ் சிக்கன் வந்து ஒரு சிக்கனுக்குள்ளே அந்த 2 பிரெஸ்ட் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஃப்ரீசரில் வச்சதுனால கொஞ்சம் ஐஸ் விடலை, அதனால் கொஞ்சம் தண்ணியில் போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடுறேன். அதுக்கிடையில் நான் வந்து அரை கிலோ இங்கே வெங்காயமும் கொஞ்சம் கேரட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ வெங்காயம், நான் நிறைய சிக்கன் போடுறதுனால அரை கிலோ வெங்காயம் போதுமானது. நீங்கள் சிக்கன் கம்மியாக தான் இருந்தாலும் நீங்கள் வெங்காயம் கூட போட்டு மேட்ச் பண்ணலான்னு சொன்னாக்கா வெங்காயத்தை 3/4 கிலோ எடுத்துக்கோங்க, பெரிய வெங்காயத்தை. ஏன்னா அது வந்து டேஸ்ட்டாகவே இருக்கும். நிறைய எவ்வளோ தூரம் வெங்காயம் போடுறோமோ அப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ தூரம் அதை பொடிசாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து விலை ஜாஸ்தியாக இருக்கிற காலத்தெல்லாம் என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்குவாங்க அதோட காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து முட்டைக்கோஸ் கூட கொஞ்சமாக, ஆனால் அது டாமினேட் பண்ணுற மாதிரி போட்டுறாதீங்க. இதில் ஒரு காவாசி அளவு முட்டைக்கோஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற காரத்துக்கு பச்சை மிளகா, அந்த பச்சை மிளகா ஃப்ளேவர் ஸ்டஃபிங் எப்போதுமே எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு தாராளமாக ஒரு 4 பச்சை மிளகா நான் எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு 10 ஜாலர் முர்த்தபா செய்ய போகிறேன். இது ஹெவியான டிஃபன், அதுக்கேற்றது ஒன்று சாப்பிட்டாலுமே செம ஹெவியாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளது தான், அதுக்கேற்ற அளவு தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இது கேரட்டு கொஞ்சமாக அங்கொன்று இங்கனுமா இருக்குது, ஆனால் இல்லைங்கிற மாதிரி அந்த ஸ்டஃபிங்கில் தெரிகிற அளவுக்கு கொஞ்சமாக அதை சேர்த்துக்கிட்டா போகிறோம். அடுத்தது நிறைய மல்லித்தழை, கொஞ்சம் புதினா தழை, ஒரு 2 கருவேப்பிலை கொத்து, இதெல்லாம் தான் இதுக்கு நம்ம ஃப்ளேவருக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்க்க போகிறது. இது எல்லாமே அந்த சிக்கன் வேகிறதுக்குள்ளாட்டியும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சிக்கன் வேகும் போதே நான் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த சிக்கனும் வெந்துருச்சு. அதை ஆஃப் பண்ணி ஆறவும் வச்சுட்டேன். அதை இப்போ இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணதுக்கப்புறம் அந்த சிக்கன் பீசஸையும் எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி நீள நீளமாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா போகிறோம். நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணும் போது அதோடு அப்படியே மேஷ் ஆகி மிக்ஸ் ஆகிடும். நீங்கள் மட்டன் கைமா மாதிரி வாங்கி செய்கிறீங்க அப்படின்னா 1/4 கிலோவோ எவ்வளோ வாங்கி அதை வந்து இதே மாதிரி மஞ்சத்தூள் கொஞ்சம் இஞ்சி பூண்டு உப்பு போட்டு கொஞ்சம் வேக வச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ப்ரிப்பரேஷனுக்குள்ளது எல்லாம் ப்ரிப்பரேஷன் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நல்லா எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ சாப்பரில் கூட போட்டு வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்டஃபிங்க்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து வட்டலாப்பமும் ஒரு அடுப்பில் செஞ்சுட்டேன். நான் ஏற்கனவே அந்த பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஜாலர்னாலே அதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக நாகூர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா வட்டலாப்பம் தான்.
இப்போது ஒரு அகலமான பேன் எடுத்து அதில் நம்ம ஸ்டஃபிங் செய்ய போகிறோம். இதுக்கு ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கன் பீசஸை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இதில் உப்பு நம்ம சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இருந்தாலுமே இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன். ஏன்னா நிறையா தானே சிக்கன் போடுறோம், அதனால் 1 டீஸ்பூன் அளவுக்கு தாராளமாக கரம் மசாலா போடலாம். அப்படி இல்லை பிரியாணி மசாலா தான் என்கிட்ட இருக்குது, கரம் மசாலா இல்லைன்னா பிரியாணி மசாலா கூட போடுங்க, நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் அது வந்து வதக்கணும்னு இல்லை, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே இந்த அரிஞ்சு வச்சுருக்கிற எல்லா வெஜிடபிளையும் அந்த மல்லித்தழையை தவிர்த்து எல்லா வெஜிடபிளையும் இதில் சேர்த்து இதுவும் ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் வதக்குனா போதும். 1 நிமிஷமே போதுமானது. இதுக்கும் சேர்த்து உப்பு இன்னும் கொஞ்சம் போடணுனாலும் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் நான் அப்படியே விட்டுடுறேன். விட்டதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் லேசாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஃப்ளேவருக்காகத்தான் இது. ஏற்கனவே சிக்கன் வேகும் போதும் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் 1 டீஸ்பூன் போதும் இதுக்கு. சேர்த்து அதுவும் ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுட்டு மற்ற மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். சிம்லேயே தான் நான் இது எல்லாத்தையும் வதக்குறேன். அது நீங்களும் சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 3/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், இதெல்லாம் சேர்த்து அதோட பெப்பர் 1.5 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா பெப்பர் காரம் தான் இதில் வந்து நல்லாயிருக்கும். பெப்பர் காரமும் சில்லி காரமும் தான். சில்லி பவுட்ரு வந்து ஜஸ்ட்டு ஒரு கலருக்கு தான். இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இப்போ விட்டுறணும். ஏன்னா அந்த பச்சை வாசம், மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும் இல்லையா. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வச்சிடலாம். இந்த இடத்துல உப்பு சரி பார்த்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், அதையும் பொடியாக நறுக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இன்னும் அந்த ஃப்ளேவர் எல்லாம் அது வந்து மிக்ஸ் ஆகும் இல்லையா, அதனால் சேர்த்துட்டு நம்ம 2 நிமிஷம் சொல்லியிருந்தோம் இல்லையா, இப்போ 1 நிமிஷம் தான் இருக்குது. இன்னும் 1 நிமிஷம் அப்படியே வைக்க போகிறோம். அவ்வளோதான், ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி. இதில் இவ்வளோ சிக்கன் போட முடியாதுங்கிறவங்க சிக்கனை கம்மி பண்ணிவிட்டு வெங்காயத்தை கூட போட்டுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கண்டிப்பாக பெருசு பெருசாக நான் பண்ணுறேன், அதனால் 10 வரும். சின்ன சின்னதாக பண்ணிங்கன்னா 12 ஜாலர் முர்த்தபா கூட நீங்கள் செய்யலாம். இப்போ உப்பு எல்லாம் சரியாக இருக்குது. எல்லாம் நான் பார்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு முட்டை ஒரு பைண்டிங்காக போடுறேன். இது ஆப்ஷனல் தான், முட்டை வேணாங்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்போதுமே நான் வந்து முட்டை சேர்ப்பேன் ஸ்டஃபிங்க்கு, ஒரு பைண்டிங் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதனால தான் உப்பை கொஞ்சம் சுல்லுன்னு போட்டுக்கிட்டோன்னா இந்த முட்டை போடும் போது அது சரியாக கரெக்டாக வந்துடும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இதுவும் ஒரு நிமிஷம் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். அவ்வளோதான். அந்த முட்டை எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகி அது கொஞ்சம் வெந்ததும் ஆஃப் பண்ண போகிறோம். ஸ்டஃபிங் சூப்பரான ஸ்டஃபிங் ரெடி. இதே ஸ்டஃபிங் இதை மாதிரி பண்ணி நம்ம ப்ரெட்டில் ஸ்டஃப் பண்ணி சாப்பிடலாம், சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணலாம், கோதுமை சப்பாத்தியில் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த ஸ்டஃபிங் வந்து.
இப்போ இதை இறக்கி ஆற வச்சுடுவோம். இதுக்கு நம்ம ஜாலர் இப்போ மாவை தயார் பண்ணிடுவோம். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 3-4 அல்லனாக்கா ஒரு பெரிய வெங்காயம் எதுவானாலும் அதையும் சேர்த்து அது கூட சோம்பு ஒரு டீஸ்பூன் முழு சோம்போ இல்லை சோம்பு தூளோ சேர்த்து ஒரு அடி அடித்து தண்ணி ஊற்றி அடித்து வச்சுக்குவோம். ஒரு முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிட்டு ஒரு பவுலில் அதில் இந்த அடித்து வச்சுருக்கிறதையும் நான் வந்து வடிகட்டி வச்சுக்கிறேன். இது அந்த ஜாலர் வந்து திவட்டாமல் இருக்கிறதுக்கும் நல்ல ஒரு வாசம் கொடுக்கறதுக்காக தான் இது சேர்க்குறோம் நம்ம. இப்போது அரை கிலோ மைதா மாவில் நான் இந்த ஜாலர் அப்பம் செய்ய போகிறேன். இந்த அது அரை கிலோ மாவுக்கு ஒரு முட்டை போதும். அதாவது 3/4 கிலோ மாவு போட்டிங்கன்னா, 1 கிலோ மாவு போட்டிங்கன்னா 2 முட்டையாக சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அரை கிலோ மாவு இப்போ எடுத்துருக்குறோம். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடவே தான் இந்த மாவு இருக்குது, நான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ப்ளைனாகவும் ஜாலரை ஊற்றணும் அப்படிங்கிறதுக்காக. அதில் இதை அடித்து வச்சுருக்கிற இந்த முட்டையும் அந்த அடித்து வச்சுருக்கிற வெங்காயம் சோம்பையும் சேர்த்துட்டு ஒரு திக்கான ஒரு டம்ளர் பால், ஒரு தேங்காயில் எடுத்த திக்கான பாலையும் தேங்காய் பாலை சேர்த்து தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் முதல்ல விஸ்கில் சேர்த்துக்கலாம். இப்படியே வந்து நீங்கள் வெள்ளையாகவும் ஊற்றலாம், இல்லைன்னா கொஞ்சம் கலராக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம போடலாம். மஞ்சள் கலர் பவுட்ரு போடணும்னு அவசியம் இல்லை, மஞ்சத்தூள் போட்டாலே நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா விஸ்கால நல்லா கட்டி இல்லாமல் பண்ணுவோம். இது வந்து கையாலேயே அந்த காலத்தில் கரைப்பாங்கங்க, எவ்வளோ நேரம் எடுக்கும். அப்போ வந்து இந்த விஸ்கு வச்சோ மிக்சியில் போட்டு அடிக்கணும் அதெல்லாம் அப்போல்லாம் தெரியாததுனால பாட்டிமாரெலாம் என்ன பண்ணுவாங்கன்னா கையாலேயே தான் கரைப்பாங்க. அதனால தான் இதெல்லாம் வந்து அடிக்கடி வீட்டில் செய்ய மாட்டாங்க. மருமகன் பசியாருன்னு சொல்லுவாங்க. ஸ்பெஷலாக மருமகனுக்காக தான் இதை வந்து மோஸ்ட்லி செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நல்லா இதை கரைச்சாச்சு. கரைச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கட்டி இல்லாமல் ஆக்கணும் இல்லையா? இதை வந்து வடிகட்டி துணியில் வடிகட்டுவாங்க. அப்படி நம்ம இல்லாமல் நம்ம என்ன செய்யலாம்னா மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வடிகட்டில் வடிகட்டினாலே போதுமானது. ஒரு கட்டி கூட இருக்காது. இது கட்டி இல்லாமல் இருந்தால் தான் மெலிசாக நம்ம ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நம்ம நைஸ் வடிகட்டில் நம்ம வடிகட்டினோன்னா இந்த மாதிரி வடி ஒன்றுமே இருக்கக்கூடாது. மிக்சியில் நல்லா போட்டு அடிச்சிட்டாக்கா இந்த மாதிரி கட்டி இருக்காது. அதுதான் இப்போ வந்து நம்ம ஈஸியாக நமக்கு வேலையை வந்து சுலபமாக்கி விடுது. இப்போ நிறைய கரைச்சாச்சு. இப்போ தண்ணி வந்து நம்ம பார்த்து ஊற்றிக்கணும். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி லிக்யூடாகவே தான் ஆயிடுச்சு. ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுனாலும் கொஞ்சம் மொத்த மொத்தமாக வரும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் திட்டமாக பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த கரண்டியால் இப்படி இழுத்து பார்த்தோன்னா ஓடக்கூடாது, அப்படி இருக்கணும், திக்காக இருக்கணும். இப்போ நான் இதுக்குன்னு விற்கிற இந்த ஜாலர் கோவலை இங்கே விற்கிது. இதே மாதிரி ஊர்லேயும் இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு எங்கே பார்த்தாலும். அதில் ஊற்றிக்கிட்டாக்கா ரொம்பவே ஈஸியாக இருக்குது இந்த மாதிரி ஜாலை சுற்றுறதுக்கு.
முன்னெல்லாம் ஊரில் கிடைக்கலன்னு பாட்டிலில் ஓட்டை போட்டுலாம் கூட செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் இருக்கவே தேவையில்லை. இப்போல்லாம் வந்து இந்த மாதிரியே நம்ம சுட்டுடலாம். லேசாக நெய்யை மட்டும் லேசாக மேலே தடவிக்கங்க, அவ்வளோதான். இது மாதிரி ஒவ்வொன்றா நம்ம சுட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போது ரெண்டு ரெண்டாக நம்ம சுட்டதுக்கு அப்புறம் அதில் ஸ்டஃபிங் வைக்க வேண்டியது தான். இப்போ நம்ம சுடுறோம் இல்லையா, இப்போ இது ரெடியானதும் ரெண்டு ரெண்டு ஜாலர தோசையை வச்சு அது உள்ளார நம்ம ஸ்டஃபிங் வச்சு மடிக்க போகிறோம். சுட்டுட்டு இருக்கும் போதே சைட் பை சைட் இந்த வேலையை நம்ம பார்த்துட்டோம்னாக்கா ரொம்ப ஈஸியாகிடும். இப்போ ஆறி இருக்கிற அந்த ஸ்டஃபிங்கை வேணுங்கிற அளவுக்கு எடுத்து நல்லா இப்படி மாதிரி பரப்பி வச்சுக்கிட்டு ரெண்டு விதமான ஷேப்பில் நீங்கள் பண்ணலாம். ஒன்று டைமண்ட் ஷேப்பு, இல்லைனாக்கா ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். நம்ம நம்ம இஷ்டம்தான். ஒரு பார்வைக்கு அழகாக இருக்கணும், அவ்வளோதான். மருமகனுக்கு வைக்கிறதா இருந்தால் ஸ்பெஷலாக அப்படி தானே பார்த்து பார்த்து செய்வோம் இல்லையா ஊரெல்லாம். அது மாதிரி செய்கிறது தான் இது. எங்கள் மாமியார் வந்து செய்வாங்க, நல்லாயிருக்கும். அதனால் நான் செஞ்சு கட்டுறேன். இப்படி இது செய்யும்போது ரொம்ப பெருசாகவும் பாந்தமாகவும் இருக்கும். இது இப்படியும் செய்யலாம், இல்லைன்னா ஸ்கொயர் டைப்லையும் செய்யலாம். இப்போ என் தோசைக்கல் பெருசாக இருக்கிறதுனால எனக்கு பெருசாக தான் அந்த ஜாலர தோசையே வருது. நான் சின்ன தோசைக்கல்லாக இருக்கிறவங்க சின்ன சின்னதாக வரும். ஒரு உள்ளங்கை அளவுக்கே நம்ம செய்யலாம் இதெல்லாம். அப்படி செஞ்சாக்கா ஒரு ஆளுக்கு 2 வைக்கலாம், அந்த மாதிரி செய்யலாம். இது வந்து ஒன்று சாப்பிட்டாலே போதும், பயங்கர ஃபில்லிங்காக இருக்கும் வயிறுக்கு. அந்த மாதிரி பசியார தான் இது. அதனால தான் கொஞ்சம் வேலை மனக்கட்டு செய்கிறது இது. ஆனால் ஒன்று சாப்பிட்டாலுமே திருப்தியாக ஒரு சாப்பிட்ட ஃபீலிங் இருக்கும். நமக்கும் கெஸ்ட்டுக்கோ இல்லை வீட்டுக்கு வர ஸ்பெஷல் விருந்தாளிகளுக்கு நம்ம வந்து கொடுக்கறதுக்கு, நம்ம சொல்கிற மாதிரி மருமகனுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டிஃபன் இது. இப்படி ஸ்கொயராகவும் மடிச்சிக்கலாம். ரெண்டு ரெண்டு தோசையில் மட்டும் மடிங்க, அவ்வளோதான். இது மாதிரி நான் இப்போ வந்து 10 செஞ்சு வச்சுருக்கிறேன். நான் பெரிய பெரிய தோசைகளை செஞ்சதுனால 10 வந்திருக்கு. இதே நீங்கள் சின்ன சின்ன தோசைகளை செஞ்சிங்கன்னா 12, 13 கூட உங்களுக்கு வரும், தாராளமாக வரும். முதல்ல இந்த மாதிரி ஊற்ற ஊற்ற இடையில இப்படி மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். வச்சதுக்கு அப்புறமா இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 3 முட்டையை தனியாக எடுத்து அடிக்கிறேன் நான். கொஞ்சம் உப்பு, அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அரை டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா வந்து பீட் பண்ணி வச்சுக்கிறேன். மொத்தம் எனக்கு 5 முட்டை எனக்கு தேவைப்பட்டுச்சு. எடுத்ததுமே நான் 5 முட்டை நம்ம போட முடியாது. சில நேரத்துக்கு 4 முட்டை தேவைப்படும், சில நேரத்துக்கு ஒரு 5 முட்டை அது மாதிரி இருக்குங்கிறனால முதல்ல 3 முட்டையை அடித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலான்னு பார்த்தேன். எனக்கு மொத்தமே 5 முட்டை ஆச்சு, அதையும் சொல்லிக்கிறேன். இப்போது ஒரு தோசைக்கல் மறுபடியும் சூடு பண்ணிவிட்டு இப்போ நம்ம மடித்து வச்சுருக்கிறத முதல்ல மெதுவாக போட்டு அடுப்பில் சிம்மில் வச்சுக்கிட்டு மேலே இந்த முட்டையை அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து பரவலாக அதை கவர் பண்ணுற மாதிரி ஊற்றிக்கங்க. அப்புறம் எண்ணெயை ஊற்றி திருப்பி போட்டு மறுபடியும் இந்த சைடும் அந்த முட்டையால் கவர் பண்ணுங்க. எல்லா பக்கமும் அந்த முட்டையை தடவணும், அவ்வளோதான் மேட்ரு, வேறு எதுவுமே இல்லை, சிம்பிள், பெரிய விஷயம்லாம் கிடையாது. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றி வந்து நல்லா செவக்க பொன்னிறமாக செவக்க ரெண்டு பக்கமும் சுட்டு எடுக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். ஜாலர் முர்த்தபா ரெடி. இந்த ஸ்டஃபிங் செஞ்சு அதை ஒவ்வொன்றா அந்த ஜாலர் தோசையை ஊற்றுறோம் பாருங்கள், அதுதான் வேலை. மற்றபடி இதை சுட்டு எடுக்கிறதெல்லாம் நம்ம அதை ஈஸியாக சுட்டு எடுத்துடலாம்.
சூப்பரான ஜாலர் முர்த்தபா ரெடிங்க. செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவையாவது இது செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் செய்யாதவங்க. எங்கள் நாகை டிஸ்ட்ரிக்டில் சில பேர் வந்து பெருநாளைக்கு ரமதான் நோம்பு பெருநாள்லாம் இருக்குது பாருங்கள், அதுக்கே இதை வந்து விடிய விடிய செஞ்சு வைப்பாங்க. ஆனால் நாங்கள் பெருநாளைக்கெலாம் எங்கள் வீட்டில் செய்ய மாட்டோம். மருமகன் பசியார இல்லை கெஸ்ட்டுக்கு யாருக்காவது ஸ்பெஷலாக செய்கிறது தான். ஸோ ஒரு ஸ்பூன் இந்த பக்கமும் ஒரு ஸ்பூன் அந்த பக்கமும்னு சொல்லி நல்லா எண்ணெயை ஊற்றி சுட்டால் தான் நல்லா சூப்பராக பொன்னிறமாக சிவக்கும். இது வரைக்கும் செய்யாதவங்க ஒரு தடவையாவது இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நோம்புலலாம் நிறைய சில பேர் செய்வாங்க. நோம்புலேயும் வெறும் டிஃபன் இது ஒன்று மட்டுமே செஞ்சாவே போகிறோம். நோம்பு திறந்துட்டு சாப்பிட்றதுக்கு செம ஃபில்லிங்கான ஒரு டிஃபன் இது. சூப்பராக அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே, செம இன்ட்ரெஸ்டிங்காகவும் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட நான் கோழி குழம்பும் வட்டலாப்பும் வச்சுருக்கேன், வெறும் ஜாலரும் செஞ்சுருக்கேன், இடியாப்பமும் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதான் மெனு ஸ்பெஷல் கெஸ்ட்டுக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.